நம்பிக்கையின் தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. எல்லாவித சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லுகிறவரை நாம் விட்டுவிடுகிறோம். அதை கொடுக்கவே முடியாத ஒருவனிடத்தில் போய் தேடிக்கொண்டிருக்கிறோம். யாரோ ஒருவரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறோம், எவ்வளோ ஒருவரிடத்தில் தேடிக்கொண்டிருக்கிறோம். அது எப்படி கிடைக்கும்? ஆண்டவரிடத்தில் திரும்பி வா. அவரிடத்தில் உனக்கு எல்லாவித சந்தோஷமும் சமாதானம் வேண்டும் என்று சொன்னால் விசுவாசத்தை கொண்டு வா. விசுவாசத்தினால் உனக்கு எல்லாம் கிடைக்கும். இந்த காலவேளையில் தேவனை பிடித்துக்கொள். விசுவாசத்தினால் கிடைக்கும் எல்லா சந்தோஷத்தையும் பெற்றுக்கொள். சமாதானத்தோடு கூட வாழ்ந்து ஆசீர்வாதமாய் இருப்பாயாக. ஆமென்.